bharatanatyam மற்றும் குச்சிப்புடி போன்ற பாரம்பரிய நடனங்களை கற்ற நடிகர்கள் பற்றி பேசுவோம். அவர்கள் இந்த நடனங்களை பல ஆண்டுகளாக பயின்று தங்கள் திறமையை உயர்த்தியுள்ளனர். இதன் மூலம் அவர்கள் பல திரைப்படங்களில் மிக சிறப்பாக நடித்துள்ளனர். உலக நாயகன் என ரசிகர்களால் அழைக்கப்படும் நடிகர் கமல்ஹாசன் குச்சிப்புடி, பரதம் மற்றும் கதக் உள்ளிட்ட பாரம்பரிய நடனங்களை பயின்றவர். 90களின் காலகட்டத்தில் மலையாளம், tamil, தெலுங்கு உள்ளிட்ட தென்னிந்திய மொழி திரைப்படங்களில் பிசியாக நடித்து வந்த நடிகர் வினீத். இவர் தனது 6வது வயதில் bharatanatyam கற்றார். RRR திரைப்பட நாயகன் ஜூனியர் NTR Kuchipudi நடனத்தில் தேர்ந்த நடன கலைஞர் ஆவார். சிறு வயது முதலே தனது நடன திறமையை மேடை நிகழ்ச்சிகளில் இவர் வெளிப்படுத்தியுள்ளார். மலையாள சூப்பர் ஸ்டார் mohanlal கதகளி மற்றும் bharatanatyam நடன வகைகளை கற்றவர். தனது நடன திறமையை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு மேடை நிகழ்ச்சிகளில் லால் நடனம் புரிந்துள்ளார். தெலுங்கு திரையுலகின் மெகா ஸ்டார் chiranjeevi திரைப்படத்திற்காக நடன வடிவங்கள் பல கற்றவர். மேற்கத்திய நடன வடிவத்திற்கு பெயர் பெற்ற chiranjeevi பாரம்பரிய நடன வடிவங்களையும் கற்றவர். இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் என அழைக்கப்படும் நடிகர் பிரபு தேவா, நடிகர், இயக்குனர், நடன இயக்குனர் என பல முகம் கொண்டவர். சிறு வயதிலேயே பரதநாட்டிய அரங்கேற்றத்தை முடித்தவர். tamil திரையுலகின் தவிர்க்க முடியாத ஒரு நாயகனாக வளர்ந்த நிற்கும் நடிகர் ஜெயம் ரவி. இவர் நடிப்பை முறையாக கற்கும் முயற்சியில் பரதநாட்டிய நடனத்தையும் கற்றுள்ளார். நடன இயக்குனர், நடிகர், திரைப்பட இயக்குனர் என பல முகம் கொண்ட நடிகர் லாரன்ஸ் பாரம்பரிய நடன வகைகளுடன் மேற்கத்திய நடன கலைகளையும் கற்றவர்.